மூஞ்சி எப்படி இருக்குன்னு பாரு.
அவன் அவன் கீவுல நிக்கிறான்.
எது நாட்டுக்கு சீமனை வாங்கவா? சீமனை வாங்கவா?
ஆனா உனக்கு எம்எல் மயிரா தெரியுது உனக்கு.
ஏம்ல நான்லாம் அதெல்லாம் அப்புறம் என்ன வேலைன்னு கேட்குறேன். ஏய் நல்லா சுருட்டி உக்காந்து வளர்ப்புல இடியாப்பம் தெரியுது.
ஓ ஐயே கருமம்.
ஆமாம், அப்புறமேட்டுக்கு இங்கே அது பாத்திரத்துக்கு விளக்குறது வந்து ஆடா ஆடா கரும்புக்காட்டில் விளக்கறியுதுப்பா அதையும்.
ஐயே தண்ணிலாம் வத வதன்னு பட்டுச்சுன்னா நீ
ஆமாம், அப்புறம் ஏய் எங்கே போங்கம்மா? என்ன பிள்ளை கா இப்போ மணி என்ன ஆகுது? சாயந்தரம் இப்படி போய் உட்காந்து கிடக்குறா, கால் மேலே கால் தூக்கி போட்டுக்கிட்டு போய் அந்த பாத்திரத்தில் விளக்குறியா விளக்க மாட்டியா?
அட இருப்பா செத்த, காத்தடிக்குது விளக்கிக்கிறேன்.
நான் காற்றடிக்குதுன்னா எங்கள் அம்மா அங்கே ஒத்தையா விளக்கிட்டு கிடக்குதா? ஏ ஆம்பளை ஏம்பளை இங்கே ஆவாத ஆவாத அந்த அது வேறு தண்ணி எடுக்குது, ஆவாத வேலை கூதி தான் செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
உங்க அம்மா அங்க பாரு, உங்க அம்மா விளக்குது பாரு.
போய் விளக்க மாட்டேன். அந்த பிள்ளையும் உட்காந்து கிடக்கு, இந்த பிள்ளை பள்ளிக்கூடத்து பிள்ளை எப்போ விளக்க? உனக்கு அன்றைக்கே சொல்லியிருக்கேன், சாயந்தரம் ஆனால் பாத்திரம் விளக்கு பாத்திரம் விளக்குன்ட்டு. ஏந்திரி, ஏய் நீ ஏந்திரி, ஏழு ஏழு பக்கம் ஏந்திரி, எடு போ.
விளக்குற இருமாமா. ஏ இரு, என்ன செத்த நேரம் பொழுதுறங்க உட்காரவே விட மாட்டேங்கிற நீ மனுஷனா நீ?
ஆ பொழுதுறங்க உட்காருவ போ. நீ பாத்திரம் விளக்கு மாதிரி எல்லாம் போகல, நீ போன கொண்டு வை. அதெல்லாம் சுருட்டி வை, நல்லா சுருட்டி வளர்ப்ப. பாத்திரம் விளக்க போறியா எங்கேயும் சண்டைக்கு போறியா? ஆளோ போடுறான் நல்லா ஆளை வெங்காயத்தால் நல்லா சுருட்டி கட்டிட்டு போய் உட்கா விளக்கு. அந்த சோப்பெல்லாம் எடுத்துக்கிட்டியா? விளக்கு இனிமே 5 மணி ஆனாலுமே நீ பாத்திரம் விளக்குறதுல தான் இருக்கணும், முதல் தெரிஞ்சுக்க. ஆமாம், தாவாரத்தை ரொம்ப தூக்காத, என்ன இப்போ தூக்கிட்டு இருக்கிற?
ரொம்பலாம் தூக்கல நீ போ.
ம் பாத்திரத்துக்கு விளக்குறது வந்து ஆடா ஆடா கரும்புக்காட்டில் விளக்கறியுதுப்பா அதையும்.
ஐயே தண்ணிலாம் வத வதன்னு பட்டுச்சுன்னா நீ அப்படியே விளக்குவா நீ.
ஆமாம், அப்புறம் விளக்குறாங்க விளக்குறேன். தண்ணியெல்லாம் வேஸ்ட்டாக திறந்து விடாத.
வேற எல்லாம் அப்படியே அப்படியே போட்டு வச்சிருந்த பிள்ளைங்க.
நல்லா திங்கிறீங்களா? சொன்னேன்னா நான் சாப்பிட்றேன். நான் இதெல்லாம்
ஏ அபே, தட்டெல்லாம் எடுத்துட்டு வந்து போடு.
என் தட்டெல்லாம் கழுவி நானே சாப்பிட்டு நானே இந்த கழுவி வச்சுட்டேன். என் தட்டு இருக்கான்னு பாரு.
ஏ தட்டெல்லாம் இருக்கான்னு பாருல, எடுத்துட்டு வந்து போடுப்ல வாப்ல. பாப்பா இங்க பாரு, மாங்கொட்டையா கிடக்குது, எல்லாம் சப்பி சப்பி எல்லாம் போட்டு கன்றாவியா கிடக்குது.
நீ இந்த மாதிரி கத்த ஆரம்பிச்சிருவ,
போங்க.
இன்னமே கத்த ஆரம்பிச்சிருவ. ஒழுங்கு மேலே விளக்க ஆரம்பிக்கும்.
உனக்கு என்னப்பா, உனக்கு சும்மா கிடக்குறவனுக்கு உனக்கு என்னன்னு கேக்குறேன்.
எனக்கு என்ன பண்ண,
நாங்க பொம்பளைங்க, நாங்க வேலை பாத்துக்க மாட்டோமா?
நீ வேலை பார்த்து கிழிச்ச. காலையில் ஆனால் சாயந்தரம் ஆனால் அந்த பாத்திரத்தை விளக்கி வச்சுட்டீங்கன்னா அப்புறம் என்ன வேலை உனக்குன்னு கேட்குறேன். அப்புறம் என்ன வேலைன்னு கேட்குறேன். ஏய் நல்லா சுருட்டி உட்காந்து வளர்ப்புல இடியாப்பம் தெரியுது.
ஓ ஐயே கருமம்.
ஆமாம், அப்புறமேட்டுக்கு இங்கே அதுக்கு வேறு ஒரு ஆள் வேறு நான் பேசணும் ஒன்று மோர மோர. பாப்பா அந்த அந்த சட்டி எடுத்து போடு. ஏ அந்த சட்டி எடுத்து வாய போகிறேன்.
அதான் போதும் போது நான் எடுத்துக்கிறேன்.
அந்த சட்டி எடுத்து நினச்சி விடு.
மூஞ்ச மறைக்கிற, அதை மறைக்கிற, இதை மறைக்கிற.
நீ எங்க பாரு, மரியாதையா நாளையில இருந்து மம்முட்டி மம்முட்டி எடுத்துட்டு போய் வேலை செய்ய போற.
மம்முட்டி எடுத்து நான் இப்போ நேற்று வேலைக்கு போகலையா? ஏன் ஏர்மைக்க பிறந்தவன் மம்முட்டி வேலை நான் செய்யல, நேற்று போகலையா?
ஆ ஆ ரூம்ல இருந்தேன்.
மேல் ரூமில் இருந்துட்டு வேலை செஞ்சு வெட்டினா கலப்பில் தான் படுத்திருந்தேன். ஒன்றே மாதிரி இல்லை.
ஆ ஆ
எப்போ வந்தாலும் அடுத்து எந்த நேரத்துலையும் உழைக்க முடியும். உழைக்கிற நோக்கம் உறுதியாகிட்டா கெடுக்கிற நோக்கம் வளராது, அதை தெரிஞ்சுக்க.
வளராது வருதுன்னு நீ தான் ஒரு நாளைக்கு விளக்குனா என்ன மாமா, என்னால கொஞ்சம் எனக்கு இடுப்பு தாங்க மாட்டேங்குது மாமா.
அதெல்லாம் இன்னாருக்கு இன்னாரு விளக்கு, இன்னாரு இன்னாரு தான் விளக்கணும்னு அந்த காலத்திலே இன்னாரு இன்னொரு இடத்துல சொல்லியிருக்காங்க.
ஐயோ ஐயோ, எப்ப செத்த உன் புராணத்தை மூடுப்பா, போப்பா, உன் புராண கதையை மூடுப்பா.
ம் நீ மூடிக்கிட்டு விளக்கப்பா.
ஆ
மோரை எப்படி இருக்குன்னு பாரு. மூஞ்சி எப்படி இருக்குன்னு பாரு.
அவன் அவன் கீழ நிக்கிறான்.
எது நாட்டுக்கு சீமனை வாங்கவா?
ஆ ஆனா உனக்கு எம்எல் மயிரா தெரியுது உனக்கு.
சீமனை வாங்கவா?
ஆ ஆ
ஏம்ல நான்லாம் அதெல்லாம் நான்லாம் என்ன பரம்பரை, நீ என்ன நினச்சிட்டு இருக்க நீ?
என்ன பரம்பரையா? ராயல் பரம்பரையா இல்ல மண்ணாங்கட்டி பரம்பரையா நீ எல்லாம்?
ஏம்ல நாமெல்லாம் ஜெமினிகாந்த் பரம்பரைம்ல.
ஆ
என்ன பரம்பரைன்னு என்ன கேட்குற?
ஆ
உழைக்கிற பரம்பரை.
ஆமா ஆமா, உழைச்சிக்கிட்டே கடை நல்லா.
அப்புறம் என்ன, இந்த உலகத்தில் பிறந்தா அப்புறம் வேற என்ன செய்ய சொல்கிற?
ஆ
உழைச்சதுனால தானே நீ இத்தனோட நாங்கள் உழைச்சி போட்டதுனால தானே இப்படி வளர்ந்து உட்காந்துருக்க ஜங்குன்னு.
ஆடாடா.
இல்லை நொட இல்லைன்னா இப்போ உங்களுக்கு உங்கள் அப்பா தான் சம்பாரிச்சு போட்டாங்களா?
ஆ அப்புறம் எங்க அப்பன் சம்பாதிக்காம யாரு உங்க ஆய் சம்பாதிச்சு போட்டாளா?
ஆ இப்போ பின்ன யார் சம்பாரிச்சா?
ஆ இல்ல அதான் உங்க ஆய் சம்பாரிச்சு போட்டாளான்னு கேக்குறேன்.
பின்ன என்ன?
ஆ எங்க அப்பா தான் சம்பாரிச்சு போட்டாரு. எங்க அப்பா போய் தூண்டில மீன் பிடிச்சி எங்க அப்பா எப்படி எல்லாம் எத்தனை கறி கொண்டாந்து போட்டாரு எங்களுக்கு வகை வகையா.
ஆடு. ஆ ஆமாம், தூண்டில் மூணு பிடிச்சி ஒரே கண்டையை கொண்டு வந்து உன் மோரையில் கொண்டு வந்து கட்டி விட்டு போனார்.
ஆமா, அது அவ்வளோ அம்புட்டு டேஸ்டா இருக்கும்.
ஆ
நாங்க ரேஷன் அரிசியை தின்னா கூட ஏன்னா அவ்வளோ சந்தோஷமா சாப்பிட்டோம் எங்க குடும்பம்.
ஆ ம்
நீயும் தான் இருக்கிறிய.
இப்போ எங்கள் குடும்பம் அப்படியே அலையுதா?
ஆமா
உங்கள் குடும்பம் அப்படியே பின்னி பிடிச்சா?
ஆமா, நாங்க ஏழையா இருந்தாலும் கொடி கட்டி பறந்தோம். ஆனா உன்கிட்ட வந்து அடிமையா இருக்கிறேன் நானு.
எந்த இதாக இருந்தாலும் நான் திங்கிற சோத்துக்கு வேலை செய்யணும் நம்மள்ட்ட எல்லாம். நீ எவ்வளோ பெரிய டப்பராக இருந்தாலும் சரி, நீ அப்படியே திருச்சிக்கே சாதனாக இருந்தாலும் சரி, நம்மள்ட்ட அந்த வேலை கிடையாது.
ஆ.
ஓ அப்படிங்கிட்டே வந்துருச்சு. மோர மரம் அடிச்சு போட போவீங்களா அங்கே? யாருக்கிட்ட?